Hi friends, welcome back to the Internet Cafe YouTube channel. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் இப்போ ஆதார் கார்டில் வந்து ரீசெண்டாக ஒரு அப்டேட் வந்து கொடுத்துருக்காங்க. வீட்டில் இருந்தபடியே உங்களுடைய ஆதார் கார்டில் இருக்கக்கூடிய மொபைல் நம்பர் வந்து சேஞ்ச் பண்ணிக்கலாம். இல்லை ஆதார் கார்டில் இது வரைக்கும் நீங்கள் மொபைல் நம்பர் வந்து அப்டேட் பண்ணாமல் வச்சுருந்தீங்கன்னா மொபைல் நம்பர் வந்து லிங்க் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சூப்பரான அப்டேட் வந்து கொடுத்துருக்காங்க. இதை வந்து எப்படி வந்து நம்ம வந்து அப்ளை பண்ணுறது, எப்படி வந்து மொபைல் நம்பர் வந்து லிங்க் பண்ணுறது, எப்படி சேஞ்ச் பண்ணுறது எல்லாமே உங்களுக்கு இந்த வீடியோ வந்து நான் ஷேர் பண்ண போகிறேன். வீடியோ ரொம்பவே இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும் போது வீடியோக்குள்ள போகிறதுக்கு முன்னாடி இப்போ நம்மளோட சேனல் நீங்கள் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா வீடியோக்கு கீழே இருக்கக்கூடிய இந்த சப்ஸ்கிரைப் பட்டனையும் பக்கத்தில் கூடிய பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல்க்கு எனபிள் பண்ணி வச்சுக்கோங்க. நம்ம சேனல் வரக்கூடிய ஒவ்வொரு அப்டேட்ஸுமே நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்க முடியும். சரி வாங்க இன்னைக்கு வீடியோக்குள்ள போகலாம்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், டேரெக்டாக வீடியோக்குள்ளே போகலாம். அதாவது இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது வந்து உங்கள் ஆதார் கார்டில் இருக்கக்கூடிய மொபைல் நம்பர் வந்து எப்படி சேஞ்ச் பண்ணுறது. நிறைய பேருக்கு அந்த ப்ராப்ளம் இருக்குது. நிறைய பேர் என்கிட்ட கேட்டிருந்தாங்க. கவர்மெண்ட்டே ஒரு அப்டேட் வந்து கொடுக்க போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருந்தாங்க. இப்போ ரீசெண்டாக வந்து நம்ம இந்தியாவில் எல்லா ஸ்டேட்டுக்குமே வந்து கொடுத்துட்டாங்க. நிறைய பேருக்கு தெரியறது கிடையாது. ஆதார் கார்டில் வீட்டில் இருந்துக்கிட்டே மொபைல் நம்பர் வந்து சேஞ்ச் பண்ண முடியும். இப்போ ஒரு பேங்க், ஒரு ஆன்லைனில் வந்து பேங்க் ஓப்பன் பண்ணுறது, ஒரு பேங்க் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணுறதா இருக்கட்டும், இல்லை ஒரு ஆதார் கார்டு வந்து டவுன்லோட் பண்ணுறதா இருக்கட்டும், இந்த மாதிரி விஷயத்துக்குலாம் கம்பல்சரியாக அந்த ஆதாரில் லிங்க் பண்ணியிருக்கக்கூடிய மொபைல் நம்பர் இருந்தால் மட்டும்தான் நம்ம வந்து இந்த மாதிரி விஷயங்கள்லாம் பண்ண முடியும். இது இல்லாமல் நிறைய பேருடைய வாழ்வாதாரம் ரொம்ப பாதிக்கப்பட்டிருக்குன்னு சொல்லிட்டு மக்கள் எல்லாமே சொல்லியிருந்ததுனால கவர்மெண்ட்டே முன் வந்து ஒரு அப்டேட் வந்து கொடுத்துருந்தாங்க. அதாவது வீட்டில் இருந்துக்கிட்டு நீங்கள் வந்து அப்டேட் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. இதுக்கு முன்னாடிலாம் நம்ம வந்து அந்த ஆதார் என்ரோல்மெண்ட் சென்டர் போனால் மட்டும்தான் பேங்க் அக்கௌண்ட்டில் ஆதார் கார்டில் இருக்கக்கூடிய மொபைல் நம்பர் வந்து லிங்க் பண்ண சேஞ்ச் பண்ண முடியும், அப்டேட் பண்ண முடியும். இப்போ ஒரு சூப்பரான அப்டேட் வந்து கொடுத்துருக்குறாங்க. அது என்ன தான் நம்மங்கிறத பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா, இந்த வீடியோக்கு கீழே வந்து ஒரு ஆப் லிங்க் கொடுத்துருக்குறேன். அதாவது போஸ்ட் ஆஃபீஸ் இன்ஃபோ அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆப்பு. இந்த ஆப்க்கான லிங்க்கை நான் வீடியோக்கு கீழே கொடுத்துருக்கேன். லிங்க்கை டச் பண்ணி டவுன்லோட் பண்ணி ஆப்பை ஓப்பன் பண்ணிங்கன்னா உங்களுக்கு இன்டர்ஃபேஸ் இப்படி தான் இருக்கும். இந்த இடத்துல ஃபஸ்ட்டு ஆப்ஷன் ஒன்று இருக்குது பாருங்கள், சர்வீஸ் ரிக்வெஸ்ட் அப்படிங்கிறத வந்து கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு நெக்ஸ்ட் பேஜ் வந்து ஓப்பன் ஆகும். இந்த இடத்துல வந்து பாருங்கள், உங்கள் ஃபஸ்ட்டு லெட்டரில் வந்து ஃபஸ்ட்டு இந்த இடத்துல வந்து ஃபஸ்ட்டு பாக்ஸில் வந்து உங்களுடைய பேர், ஆதார் கார்டில் பேர் எப்படி இருக்கோ அதே போல் கொடுத்துக்கோங்க. அட்ரஸ், உங்கள் ஆதார் கார்டில் எந்த அட்ரஸ் இருக்கோ அந்த அட்ரஸ் கொடுத்துக்கிட்டு பின்கோடு, ஏன்னா பின்கோடு வச்சு தான் கரெக்டாக இருக்கும். Pincode, email ID, mobile number, இது எல்லாமே கரெக்டாக ஃபில் பண்ணிக்கோங்க. இது எதை பேஸ் பண்ணி இவங்க வந்து ஆதார் நம்பர் வந்து சேஞ்ச் பண்ணுவாங்கன்னா, ஆட்டோமேட்டிக்காக உங்கள் வீட்டை தேடி ஒரு ஆஃபீஸர் வந்து வருவாங்க. நீங்கள் எந்த அட்ரஸ் கொடுக்குறீங்களோ அந்த அட்ரஸ்க்கு உங்கள் ஆஃபீஸர் வந்து ஆதார் கார்டில் இருக்கக்கூடிய மொபைல் நம்பரை சேஞ்ச் பண்ணுறதா இருந்தாலும் சரி, இல்லை அப்டேட் பண்ணுறதா இருந்தாலும் சரி, அவங்க வந்து பண்ணி கொடுப்பாங்க. அதில் முக்கியமான ஒரு கண்டிஷன் என்னென்னா, இப்போது உங்கள் அம்மா, அதாவது உங்கள் மம்மிக்கு வந்து நீங்கள் ஆதார் கார்டு வந்து சேஞ்ச் பண்ண போகிறீங்க, மொபைல் நம்பர் சேஞ்ச் பண்ண போகிறீங்கன்னா உங்கள் மம்மி அந்த இடத்துல இருக்கணும். உங்களுக்கு பண்ண போகிறீங்கன்னா நீங்கள் அந்த இடத்துல அன்றைக்கி அவைலபிளாக இருக்கணும். இருந்தால் மட்டும்தான் பண்ண முடியும். ஏன்னா ஃபிங்கர் பிரிண்ட் வைப்பாங்க, பயோமெட்ரிக்ஸ் எல்லாமே அப்டேட் பண்ணால் மட்டும்தான் அவங்க வந்து சேஞ்ச் பண்ணி விடுவாங்க. ஒரே நாள்லையே சேஞ்ச் பண்ணி விட்ருவாங்க. இது எல்லாமே ஃபில் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் இந்த இடத்துல செலக்ட் சர்வீஸ் அப்படிங்கிற இடத்துல ஃபினான்சியல் சர்வீஸ் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க பாருங்கள். இந்த ஆப்ஷனை நீங்கள் வந்து டிக் பண்ணி செலக்ட் பண்ணிக்கோங்க. பண்ணி முடிச்சதுக்கப்புறம் அடுத்த ஒரு ஆப்ஷன் செலக்டில் ஆதார் எனபிள் பேமெண்ட் அப்படிங்கிறது ஒரு ஆப்ஷன் இருக்கும். இதை வந்து எனபிள் பண்ணிக்கோங்க. பண்ணி முடிச்சுட்டு ரிக்வெஸ்ட் ஓடிபி அப்படின்னு கொடுத்தீங்கன்னா நீங்கள் கொடுத்துருக்கக்கூடிய மொபைல் நம்பருக்கு ஓடிபி வரும். இது மொபைல் நம்பர் வந்து கையில் இப்போ நீங்கள் வச்சிருக்கக்கூடிய மொபைல் நம்பராக இருக்கலாம், உங்கள் வீட்டில் யார் மொபைல் நம்பர் வேணாலும் இருக்கலாம். அந்த நம்பருக்கு உங்களுக்கு கால் பண்ணிக்கிட்டு தான் வருவாங்க. அட்ரஸ் கரெக்டாக இருக்கணும். கரெக்டாக இன்றைக்கி ரிக்வெஸ்ட் கொடுத்தீங்கன்னா நாளைக்கு காலையில் வந்துடுவாங்க. வந்து வீட்டை தேடியே வந்து பண்ணி கொடுத்துருவாங்க. 50 ரூபா மட்டும் சார்ஜ் பண்ணுறாங்க. இது வந்து இப்போ ரீசெண்டாக எங்கள் ஏரியாக்கெலாம் அவைலபிளாக வந்துருச்சு. நீங்கள் செக் பண்ணி பாருங்கள், ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு ஓகே ஆயிடுச்சு, எனக்கு நான் ட்ரை பண்ணேன், எனக்கு சக்ஸஸ்ஃபுல்லாக ஆயிடுச்சு அப்படின்னா கமெண்ட்டில் போடுங்க. ஏன்னா நிறைய பேருக்கு தெரியாமல் இருக்குது இந்த விஷயங்கள். எனக்கு தெரிஞ்ச உடனே நான் உங்களுக்கு வந்து ஷேர் பண்ணிட்டேன். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவே பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். வேறு Aadhaar card, smart ration card, PAN card, voter ID, இதில் ஏதாச்சும் உங்களுக்கு ரீசன், ஏதாச்சும் ஒரு கரெக்ஷன் டவுட்ஸ் இருந்தால் இந்த வீடியோ கீழே இருக்கக்கூடிய கமெண்ட்டில் கமெண்ட் போடுங்க. இதை பற்றின வீடியோஸ் எல்லாமே நம்ம யூடியூப் சேனலில் இருக்குது. இதுக்கு முன்னாடி ப்ரீவியஸ் வீடியோஸ்லாம் செக் பண்ணி பார்த்தீங்கன்னா ஆன்லைன் மூலியமாகவே எப்படி வந்து Aadhaar card, PAN card, driving licence, passport எல்லாத்துக்குமே வீடியோஸ் வந்து போட்டிருக்கிறோம். இ-சேவை மையத்தில் இருக்கக்கூடிய எல்லா வீடியோஸுமே நம்மகிட்ட இருக்குது. போய் செக் பண்ணி பாருங்கள். அதில் ஏதாவது டவுட் இருக்குது, என்கிட்ட பர்சனலாக பேசணும்னா என்னோட இன்ஸ்டாகிராம் ஐடி கொடுத்துருக்கேன் டிஸ்கிரிப்ஷனில். அதில் போய்ட்டு நீங்கள் வந்து உங்களுக்கு டவுட் வந்து கிளியர் பண்ணிக்கலாம். இந்த வீடியோ எல்லாருக்குமே ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோவை எல்லாருக்குமே ஷேர் பண்ணி விடுங்க. நம்மளுடைய மக்கள் நிறைய பேருக்கு வந்து தெரியாமல் இருக்குது, ஷேர் பண்ணி விடுங்க. நெக்ஸ்ட் ஒரு சூப்பரான அப்டேட்டோட சந்திக்கலாம். Thank you.